உலகின் மிகவும் பிரபலமான 10 மரங்கள். 10. அர்போல் டெல் துலே. மெக்சிகன் மாநிலமான ஒக்சாகா இல் உள்ள சாண்டா மரியா தேல் டியூல் நகர மையத்தில் அமைந்துள்ளது. இது உலகின் எந்த மரத்திலும் இல்லாத தடிமனான தண்டுகளைக் கொண்டுள்ளது. மிகவும் பெரியது. இந்த மரமானது பல மரங்கள் என்று முதலில் கருதப்பட்டது. ஆனால் DNA சோதனைகள் அது ஒரே ஒரு மரம் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த மரம் 1200 முதல் 3000 ஆண்டுகள் பழமையானது என மதிப்பிடப்பட்டுள்ளது. 9. பருத்தி மரம். பருத்தி மரம் சியரா லியோனின் தலைநகரான ஃப்ரீடவுனின் வரலாற்று சின்னமாக விளங்குகிறது. புராணத்தின்படி பருத்தி மரம் 1792 இல் ஒரு முக்கிய அடையாளமாக மாறியது. அமெரிக்க சுதந்திரப் போரின் போது ஆங்கிலேயர்களுக்காக போராடி சுதந்திரத்தை பெற்ற முன்னாள் ஆப்பிரிக்க அமெரிக்க அடிமைகளின் குழு நவீன ஃப்ரீடவுன் தளத்தில் குடியேறினர். அவர்கள் கரையோரத்தில் இறங்கி வளைகுடாவிற்கு சற்று மேலே ஒரு பெரிய மரத்திற்கு நடந்து சென்று தங்கள் விடுதலைக்காக கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நன்றி தெரிவிக்கும் சேவையை நடத்தினர். 8. போவாப் சிறைச்சாலை மரம். Robin J Flicker. Boab prison tree என்பது மேற்கு ஆஸ்திரேலியாவில் டெர்பிக்கு தெற்கே உள்ள ஒரு பெரிய வெற்று மரமாகும். இது 1890களில் டெர்பிக்கு செல்லும் பூர்வகுடி ஆஸ்திரேலிய கைதிகளுக்கு தண்டனை வழங்குவதற்காக லாக்கப்பாக பயன்படுத்தப்பட்டது. சமீப ஆண்டுகளில் மரத்தை சேதப்படுத்தாமல் பாதுகாக்க வேலி அமைக்கப்பட்டது. 7. Major oak. சமூக நண்பர் ஃபிளிக்கர். மேஜர் ஓக் என்பது இங்கிலாந்தின் நாட்டிங்ஹாம்ஷேரில் உள்ள ஷெர்வுட் காடுகளின் மையத்தில் உள்ள ஒரு பெரிய ஓக் மரமாகும். உள்ளூர் நாட்டுப்புற கதைகளின்படி அது ராபின் ஹூட்டின் தங்குமிடம் ஆகும். அங்கு அவரும் அவரது சட்டவிரோத குழுவினரும் தூங்கினதாக நம்பப்படுகிறது. இந்த புகழ்பெற்ற மரம் சுமார் 800 முதல் 1000 ஆண்டுகள் பழமையானது. 1790ஆம் ஆண்டில் மேஜர் ஹேமன் ரோக், ஒரு புகழ்பெற்ற பழங்கால மரபாளர், ஷெர்வுட்டின் பண்டைய ஓக்ஸை பற்றிய தனது பிரபலமான புத்தகத்தில் மரத்தை சேர்த்தார். இதனால் இது மேஜர் ஓக் என அறியப்பட்டது. 6. லோன் சைப்ரஸ். மாண்டேரிக்கு அருகிலுள்ள லோன் சைப்ரஸ் மரம் 17 மைல் தொலைவில் மிகவும் பிரபலமான புள்ளியாகும். இது பசிபிக் குரோ மற்றும் பெப்பிள் பீச் வழியாக ஒரு அழகிய சாலையாகும். மிகவும் வரலாற்று மற்றும் அழகிய தளங்களில் வழி நெடுகிலும் பசிபிக் கடலோரக் காட்சிகளின் வழியாகச் செல்லும் சாலை பகுதியிலும் மாண்டேரி சைப்ரஸ் என்பது கலிபோர்னியாவின் மத்திய கடற்கரையில் மட்டுமே காணப்படும் சைப்ரஸ் இனமாகும். 5. வாழ்க்கை மரம். ஹரோல் லாடியஸ் பிளிக்கர். பஹ்ரைனில் உள்ள ட்ரீ ஆப் லைஃப் பாலைவனத்தின் நடுவில் வளரும் மெஸ்கிட் மரமாகும்.
இந்த மரம் 400 முதல் 500 ஆண்டுகள் பழமையானது என கூறப்படுகிறது. அதன் நீண்ட வேர்கள் சில நிலத்தடி நீர் ஆதாரங்களைக் கொண்டதாக நம்பப்படுகிறது. ஆனால் இது இன்னும் ஒரு அதிசயம், ஏனெனில் இது ஒரு பரந்த மற்றும் தரிசு பாலைவனத்தில் வாழும் ஒரே பச்சை உயிரினமாகும். ஏதேன் தோட்டத்தின் உண்மையான இடம் இதுதான் என்று உள்ளூர்வாசிகள் நம்புகிறார்கள். 4. சோகோட்ரா டிராகன் மரங்கள். டிராகன் இரத்த மரம் சோகோட்ரா தீவின் மிகவும் பிரபலமான மற்றும் தனித்துவமான தாவரமாகும். இது ஒரு தனித்துவமான மற்றும் விசித்திரமான தோற்றத்தை கொண்டுள்ளது, தலைகீழான கொடியின் வடிவத்தை கொண்டுள்ளது. இந்த பசுமையான இனம் அதன் அடர் சிவப்பு பிசின் பெயரிடப்பட்டது. இது டிராகனின் இரத்தம் என்று அழைக்கப்படுகிறது. வினோதமான வடிவத்துடன் வறண்ட நிலையில் உயிர் வாழ்வதற்கு உகந்த இம்மரம் உள்ளது. பெரிய நிலப்பரப்பிற்கு போதுமான நிழலை வழங்குகிறது. 3. General Sherman. General Sherman என்பது கலிபோர்னியாவில் உள்ள செக்வோயா தேசிய பூங்காவின் ராட்சத வனப்பகுதியில் அமைந்துள்ள ஒரு மாபெரும் சீக்வோயா மரமாகும். ராட்சத வனத்தின் புகழ்பெற்ற மரங்கள் உலகின் மிகப்பெரிய மரங்களில் ஒன்றாகும். உண்மையில் அளவைக் கொண்டு அளவிடப்பட்டால் கிரகத்தின் 10 பெரிய மரங்களில் 5 இந்த காட்டுக்குள் அமைந்துள்ளது. அடிவாரத்தில் 11.1 மீட்டர் 36.5 அடி உயரத்தில் ஜெனரல் ஷெர்மன் மரமே மிகப்பெரியது. இந்த மரம் 2300 முதல் 2700 ஆண்டுகள் பழமையானது என்று நம்பப்படுகிறது. 2. கடவுளின் சிடார்ஸ். கடவுளின் சிடார்ஸ் என்பது வடக்கு லெபனானின் மலைகளில் சுமார் 400 மரங்களைக் கொண்ட ஒரு சிறிய காடு ஆகும். பண்டைய காலங்களில் இந்த பிராந்தியத்தில் செழித்து வளர்ந்த லெபனானின் சிடார்ஸின் விரிவான காடுகளில் கடைசியாக உயிர் பிழைத்தவர்களில் லெபனான் சிடார் அடங்குவர். லெபனானின் சிடார்ஸ் பைபிளில் 70 முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. பண்டைய எகிப்தியர்கள் மம்மிஃபிகேஷனில் அதன் பிசினை பயன்படுத்தினர் மற்றும் சாலமன் மன்னர் ஜெருசலேமில் முதல் கோவிலின் கட்டுமானத்தில் பிரபலமான இந்த மரங்களை பயன்படுத்தினார். 1. Avenue of the Baobabs. Olivier Leget Flickr. Avenue of the Baobabs என்பது மேற்கு மடகாஸ்கரில் உள்ள மொரோண்டாவா மற்றும் பெலோனி சிரிபியினா இடையேயான அழுக்குச் சாலையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மரங்களின் குழுவாகும். அதன் அற்புதமான நிலப்பரப்பு உலகம் முழுவதிலுமிருந்து பயணிகளை ஈர்க்கிறது. இது மடகாஸ்கரில் அதிகம் பார்வையிடப்பட்ட சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். 800 ஆண்டுகள் பழமையான பாபாப் மரங்கள் புதற்காடுகளின் அமைதியான நிலப்பரப்பில் முதலில் தனித்து நிற்கவில்லை, ஆனால் அடர்ந்த வெப்பமண்டல காடுகளில் நின்றன. பல ஆண்டுகளாக நாட்டின் மக்கள் தொகை பெருகியதால் விவசாயத்திற்காக காடுகள் அழிக்கப்பட்டன. பிரபலமான பாபாப் மரங்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன.